هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புகழ்ந்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதர் நமது வாழ்வின் வழிகாட்டி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாருடைய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், இமாம்கள், சுஹதாக்கள், மேலும் இந்த வெள்ளிக்கிழமை இறைவன் கடமையாக இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அந்த வற்றாத பெருங்கருணையாளனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக அந்த ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் கடந்த இரண்டு வாரங்களாக வக்ஃபு எனும் இறை சொத்து, வக்ஃபு என்றால் என்ன, வக்ஃபு இந்தியாவில் முதன் முதல் எப்போது ஏற்படுத்தப்பட்டது, வக்ஃபுடைய தோற்றம் என்ன, வக்ஃபுடைய நோக்கங்கள் என்ன என்பதையும், அந்த வக்ஃபு சட்டத்தில் ஏற்கனவே எல்லா விதமான பாதுகாப்பும் இருக்கும்போது எதற்காக தற்சமயத்துக்கு ஒன்றிய அரசு இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது, சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து கொண்டு வந்திருக்கிறது, அதன் நோக்கம் என்ன, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அபாயங்கள் என்ன என்பதை எல்லாம் பார்த்தோம். இப்போது இஸ்லாத்தில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், உலகியல் அடிப்படையில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக தீர்வு ஒன்று இருக்கிறது. சமூக தலைமைகள் தீர்வை நோக்கி மக்களை அழைத்துச் செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குறிப்பாக நம்ம கடந்த வாரம் பார்க்கும்போது இந்த சட்ட திருத்தம் என்பது வக்ஃபு வாரியங்களுடைய கவுன்சில் சொல்றோம் இல்லையா, முஸ்லீம்களுடைய எண்ணிக்கைக்கு பதிலாக பிற மதத்தவருடைய எண்ணிக்கை அதிகப்படுத்துகிறது.
ஒரு சொத்து வக்ஃபு சொத்தா இல்லையா என்பதை ஆராயக்கூடிய தீர்ப்பளிக்கக்கூடிய அதிகாரத்தை வக்ஃபு அந்த சர்வே கமிஷனுக்கு பதிலாக அரசுடைய கலெக்டருக்கு மாற்றப்படுகிறது. ஒரு வக்ஃபு சொத்து ஒன்ஸ் எ வக்ஃப் ஆல்வேஸ் வக்ஃப். ஒரு சொத்து வக்ஃபு என்று அடையாளப்படுத்தப்பட்டு விட்டால் மறுமை நாள் வரைக்கும் அது வக்ஃபு தான். ஆனா இந்த புதிய சட்ட திருத்த திருத்தத்தின்படி ஒரு வக்ஃபு சொத்து அரசாங்க சொத்தாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அது அரசு சொத்தாக கபலீகரம் செய்யப்படும். அதே போல முன்னாடி வக்ஃபு சொத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த வக்ஃபு தீர்ப்பாயம், அதுவும் அரசால் ஏற்படுத்தப்படக்கூடிய தீர்ப்பாயம் தான், அது வழங்கக்கூடிய தீர்ப்பு தான் இறுதியானது. அதை எதிர்த்து நீங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கோ உயர் நீதிமன்றத்துக்கோ செல்ல முடியாது. அந்த நிலைமையும் இப்ப இப்போதைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அப்ப இப்ப முஸ்லீம்களாக நாம் என்ன செய்ய வேண்டும்? இதற்காக ஆர்ப்பாட்டங்கள் செய்கிறோம், சரியா? இதற்காக கண்டனங்கள் வழங்குகிறோம், போதுமா? அப்ப முஸ்லீம்களாக நமக்கு இதில் உள்ள தெளிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தத்துக்கு யுஎம்இடி உமீதுன்னு பேர் வச்சிருக்கிறாங்க. உமீது அப்படின்னா அவங்க சொல்றது முஸ்லீம் உம்மத்தினுடைய நம்பிக்கையை மீட்கக்கூடிய, முஸ்லீம் உம்ம உம்மத்தினுடைய சமூக மேம்பாட்டுக்கான, முஸ்லீம் உம்மத்துக்கை வலுப்படுத்தக்கூடிய ஒரு சட்டம் என்பதாக அவங்க சொல்றாங்க. இப்ப உமீத் அப்படின்னா நம்பிக்கைங்கிறாங்க. அப்ப உமீத் அப்படின்னா அதை வச்சே நம்ம வந்து சொல்லலாம். நிச்சயமாக இந்த சட்டம் என்பது முஸ்லீம் சமூகத்துக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய சட்டம் அல்ல, மாறாக இது தஃப்ரீ, முஸ்லீம் உம்மத்தை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு சட்டம். இது நஃப்ரத், வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய சட்டம். முஸ்லீம்களுக்கு மீது பிற சமூகங்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சட்டம் மட்டுமல்ல, இது உலகத்திலேயே இதை போன்ற ஒரு மோசமான ஒரு அரசே தன்னுடைய குடிமக்களுடைய சொத்தை சூறையாடக்கூடிய ஒரு அரசே தன்னுடைய மற்ற மற்ற நாட்டு மக்கள் இல்ல, பாகிஸ்தான் நாட்டு மக்கள் அல்ல, பங்களாதேஷ் நாட்டு மக்கள் அல்ல, தன்னுடைய சொந்த நாட்டு மக்களின் மீது சொந்த நாட்டு மக்களுடைய சொத்துக்களை சூறையாடக்கூடிய ஒரு அநீதியான ஒரு சட்டம். அப்ப இந்த சட்டம் எதுக்காக நிறைவேற்றப்பட்டது? அவங்க ஒரு நோக்கம் இருக்குல்ல, நோக்கம் இல்லாம யாரும் செய்ய மாட்டாங்க. நம்ம முகநூலிலும் வலைதளங்களிலும் ட்ரோல்ஸும் மீம்ஸும் போட்டு சந்தோஷப்பட்டுக்கிறோம். அவர்களை காமெடியர்களாக, அவர்களை கோமாளிகளாக சித்தரித்து நாம் திருப்திப்பட்டுக் கொள்கின்றோம். அறிந்து கொள்ளுங்கள், அவர்கள் கோமாளிகள் அல்ல, அவர்கள் பயங்கரவாதிகள். அவர்கள் நோக்கம் ரொம்ப ஆழமானது. அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் நகைச்சுவைக்காக செய்யவில்லை. திட்டமிட்டு தெளிவாக ஏற்கனவே வரையறுக்கப்பட்ட அந்த இருநூறு ஆண்டு கால திட்டத்தினுடைய அடிப்படையில் தான் அவர்கள் ஒவ்வொரு கல்லையும் ஒவ்வொரு செங்கல்லையும் எடுத்து எடுத்து வைக்கிறார்கள். அது ராமர் கோயில், பாபரி மஸ்ஜிதை இடித்து ராமர் கோயில் கட்டுவதாக இருந்தாலும் சரி, காஷ்மீருக்கு உள்ள முன்னூத்தி எழுபது சட்டத்தை அகற்றுவதாக இருந்தாலும் சரி, காமன் சிவில் கோடை கொண்டு வரக்கூடிய முனைப்பாக இருந்தாலும் சரி, இல்லை இன்னைக்கு வக்ஃபு சொத்துக்களின் மீது அவர்கள் தொடுத்திருக்கின்ற தாக்குதல் என்றாலும் சரி, இது அனைத்தும் நேற்றோ முந்தானாலோ செய்யப்பட்ட திட்டங்கள் அல்ல. இது எல்லாமே நேற்று பாஜக ஜெயித்தவுடன் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அல்ல. இது அவர்களுடைய கனவு திட்டங்கள். இது அவர்களுடைய நூற்றாண்டு காலமாக போடப்பட்டு, நூற்றாண்டு காலமாக ஆராயப்பட்டு, நூற்றாண்டு காலமாக தக்க தருணத்தை எதிர்பார்த்து நிறைவேற்றப்படக்கூடிய திட்டங்கள் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த சட்டத்தினுடைய உண்மையான நோக்கம் என்ன? அவங்க உமீதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த உமீதிலிருந்து ஆரம்பிப்போம். யூ இது வந்து முதல்ல ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனல் சட்டம். இந்தியாவுடைய அரசியல் சாசனத்துக்கு, இந்தியாவை நிர்வகிக்கக்கூடிய, இந்தியாவில் குடிமக்கள் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும், இந்தியா எவ்வாறு ஆட்சி செய்யப்பட வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய அந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். நம்ம குரானை பேசல, பைபிள பேசல, வேதத்தை பேசல. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும், அனைத்து மதத்தை சார்ந்த மக்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய அனைத்து மதத்தை சார்ந்த மக்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய அந்த இந்திய அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிரானது இந்த சட்டம் என்பதை பொதுமக்களிடத்தில் நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். இன்னைக்கு பார்க்கிறோம், காஷ்மீர்ல இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடைபெறுகிறது. தாக்குதல் யார் செய்தார், எவர் செய்தார் என்ற செய்திகள் வெளிவருவதற்கு முன்னாலேயே அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ஒரு நேரட்டிவை செட் பண்றாங்க. இதை முஸ்லீம்கள் தான் செய்ததை போலவும், அவங்க வந்து முஸ்லீம்களா நீங்க முஸ்லீம்கள் இல்லையா என்பதை பார்த்து சுட்டதை போலவும், அவர்களுக்கான ஆதாயத்தை பெருக்கிக் கொள்வதற்காக அவங்க என்ன பண்றாங்க, ஏன்னா டெம்ப்ளேட் ஏற்கனவே செட் பண்ணிட்டாங்க. செட் பண்ணிட்டதுனால ஒரு நிகழ்ச்சி நடந்த உடனே என்ன பண்றாங்க, அது தொடர்பான கருத்துருவாக்கங்களை ஏற்படுத்துகிறார்கள். ஆனா இப்ப ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு என்ன நியூஸ் வருது, முதல் நாள் என்னென்ன செய்திகள் சொன்னாங்களோ அது எல்லாம் பொய்யான செய்திகள். ஆனா இந்த பொய்யான செய்தி, உண்மையான செய்திகள் போகாது. பொய்யான செய்திகள் ரெண்டு நாள் என்ன போயிடுச்சு, எல்லாருடைய கருத்துக்கும் போயிடுச்சு. அப்ப அவங்க தெளிவாக திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் எட்டு மாசமாக எட்டு மாசத்துக்கு முன்னாடி இந்த சட்டத்தை நிறைவேற்றினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அக்டோபர் நிறைவேற்றினாங்க. ஆனா எட்டு மாசம் நிறைவேற்றி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வந்த போது உச்ச நீதிமன்றம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவங்களால என்ன பண்ண முடியல, பதில் சொல்ல முடியல. கால அவகாசம் கேட்கிறார்கள். முஸ்லீம் தரப்பில் கேட்கும் போது எல்லாரும் பதில வச்சிருக்கிறாங்க. அப்ப இது வந்து முழுக்க முழுக்க இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு பதினாலு, பதினஞ்சு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஒன்பது ஆகிய தான் விரும்பிய மதத்தை பின்பற்றுதல், மதத்தின் அடிப்படையில் யாரையும் பாரபட்சமாக நடத்தக்கூடாது, எல்லா மத குழுக்களையும் ஒரே மாதிரியாக நடத்த வேண்டும் என்ற இந்திய அரசியல் சாசனத்தினுடைய உயிர் நாடிக்கு ஆன்மாவுக்கு எதிரான சட்டமாகும். இந்த விஷயத்தை நம்மில் எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறோம், நம்மில் எத்தனை பேர் பிற மத மக்களிடத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறோம் என்பதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்து இவங்க சொல்லக்கூடிய யூஎம், எம் அப்படின்னா மேனிப்புலேஷன். இந்த சட்டத்தின் மூலமாக இந்திய மக்களை ஏமாற்றிருக்கிறார்கள். ஏன்னா அந்த சட்டத்துடைய நோக்கமா அவங்க சொல்றது என்ன, வக்ஃபுல நிறைய ஊழல் இருக்கு, வக்ஃபுல நிர்வாக சீர்திருத்தம் இல்லை, அதை சீர்திருத்தம் பண்ணுவதற்காகத்தான், முஸ்லீம்கள் நலனுக்காக தான். எங்களுக்கு வேற கவலைலாம் இல்லை, எங்களுக்கு இந்துக்களை பத்தி கவலை இல்லை, கிறிஸ்துவர்களை பத்தி கவலை இல்லை, பிராமணர்களை குறித்து கவலை இல்லை, எங்களோட முழு முதற் கவலை யார்தான், முஸ்லீம்களுக்காகத்தான் நாங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்வதில் ஒரு பகுதி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மத்த நம்மள்ட்ட இல்லாட்டியும் மற்றவங்கள்ட்ட வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த சட்டத்தின் மூலமாக ஒரு அதாவது ஒரு வன்முறை கும்பல் அநீதி பண்ணுது அப்படின்னா அது வன்முறை. அதுவே அரசு அனுமதியோடு செய்யும் போது அது சட்டமாக ஆகிவிடுகிறது. ஒரு பெருங்கொண்ட கூட்டம் போய் ஒரு பள்ளிவாசலை இடிச்சு கோயிலை கட்டினா அது வன்முறை, பயங்கரவாதம். அரசே ஒரு தீர்ப்பை வாங்கி அதை செய்தால் அது சட்டபூர்வமானதாக மாறிவிடுகிறது. அந்த அடிப்படையில அவங்க என்ன பண்ணிருக்காங்க, திட்டத்தை சட்டத்தை தெளிவாக நிறைவேற்றி சூழ்ச்சியாக முஸ்லீம்களுடைய அதிகாரங்களை தவறாக வக்ஃபு செய்யப்பட்ட நிலங்களை கபலீகரம் செய்வதற்கான முயற்சி. அடுத்து யுஎம்இ, இ அப்படின்னா எக்ஸ்க்ளூஷன், பொது சமூகத்திலிருந்து பொது மைய நீரோட்டத்திலிருந்து முஸ்லீம்களை தனிமைப்படுத்துவதற்கான முயற்சி தான் இந்த சட்டம். மற்றவங்க போய் என்ன சொல்லுவாங்க, இதனால உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லையே, உங்க கோயிலுக்கு எந்த பிரச்சனை இல்லையே, உங்க குருத்வாராக்களுக்கு எந்த பிரச்சனை இல்லையே, வரோம் அது அடுத்து. பட் ஆனா இப்போதைக்கு முஸ்லீம்களுக்கு தானே பிரச்சனை, முஸ்லீம்களுடைய சொத்துக்கள், முஸ்லீம்களுடைய வக்ஃபு நிலங்கள் அதாவது மத்திய மாநில அரசுடைய கட்டுப்பாட்டுக்கு வரும்போது அது ஒட்டுமொத்த தேசத்துக்கு தானே வலு சேர்க்கும், அது ஒட்டுமொத்த தேசத்துக்கு தானே நல்லதாக இருக்கும் என்ற அடிப்படையில மற்ற மக்களிடத்துல பிரச்சாரம் செய்து, ஏன்னா இவங்களுடைய பிரச்சாரமே ஒன்னே ஒண்ணுதான், நாட்டுல வேலை வாய்ப்பு இல்லையா பேச மாட்டோம், ஊழல் இருக்கா பேச மாட்டோம், எதை பத்தியும் பேச மாட்டோம், முஸ்லீம்கள் எதிரிகள் அப்படிங்கிறத கட்டமைச்சு முஸ்லீம் அல்லாதவர்களிடத்துல ஓட்டு வாங்கணுங்கிறது தான் இவங்களோட ஒரே நோக்கம். அப்ப அந்த அடிப்படையில முஸ்லீம்களை சட்ட ரீதியாக லெஜிஸ்லேட்டிவ் டிஸ்கிரிமினேஷன் செய்யக்கூடிய ஒரு சட்டம் தான் இந்த சட்டம். ஏன்னா இந்தியாவுடைய சாசனத்தின்படி இந்த நாட்டிலே இந்துக்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறதோ, கிறிஸ்துவர்களுக்கு மத ரீதியாக என்னென்ன உரிமைகள் இருக்கிறதோ, சீக்கியர்களுக்கு என்னென்ன மத உரிமைகள் இருக்கிறதோ, பௌத்தர்களுக்கு என்னென்ன மத உரிமைகள் இருக்கிறதோ, அது அனைத்தும் முஸ்லீம்களுக்கும் இருக்கிறது. மற்ற எல்லாருக்கும் இருக்கும், முஸ்லீம்களுக்கு மட்டும் இருக்காது என்று முஸ்லீம்களை டிஸ்கிரிமினேட் பண்ணி முஸ்லீம்களை தனிமைப்படுத்தக்கூடிய, எக்ஸ்க்ளூஷன் பண்ணக்கூடிய ஒரு அபாயகரமான திட்டம் இது என்பதை முதல்ல நாம புரிஞ்சுக்கணும்.
அதே போல இந்த உமீதுல வரக்கூடிய இன்னொரு இ, யுஎம்இஇ, இன்னொரு இ என்னன்னு கேட்டீங்கன்னா என்க்ரோச்மெண்ட். இந்த நாட்டில் நம்ம தெளிவாக கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம். மாநிலங்களுடைய சுயாட்சி, மாநிலங்களுடைய அதிகாரங்கள் தவறாக என்க்ரோச், கபலீகரம் செய்யப்படுகின்றன. முதல்வர் செய்ய வேண்டிய அதிகாரங்களை எல்லாம் கவர்னர் செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில இந்த நாட்டுடைய சிறுபான்மையினருக்காக கொடுக்கப்பட்ட அரசியல் சாசனத்துல கொடுக்கப்பட்ட உரிமைகள், கொடுக்கப்பட்ட நிலங்கள் இன்றைக்கு பறிக்கப்படுகின்றன. மிகப்பெரிய அளவுல இருக்கக்கூடிய வக்ஃபு நிலங்கள், வக்ஃபு சொத்துக்கள் இந்த ஆட்சியாளருடைய கண்களை உறுத்தக்கூடிய காரணத்தினால் இது எப்படியாவது என்க்ரோச்மெண்ட் பண்ணணும், இதை கபலீகரம் செய்ய வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த திட்டம் என்பதை முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதை அடுத்தவர்களிடத்துல எடுத்து சொல்ல வேண்டும். அதே போல இந்த உமீது அவர்களுடைய கடைசி டி என்னன்னு கேட்டீங்கன்னா டிவிஷன், மக்களை பிளவுபடுத்துதல். இன்னைக்கு இந்தியாவுல ஒரு கட்சி தொடர்ந்து ஜெயித்து கொண்டிருக்கிறதுனா வேற எதை கொண்டும் கிடையாது, மக்களை பிளவுபடுத்துவதை கொண்டுதான். மதத்தை அடிப்படையாக வைத்து மக்களை பிளவுபடுத்தி வெறுப்பு அரசியலை பேசித்தான் இன்றைக்கு என்ன பண்றாங்க, ஆட்சிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தினுடைய அடிப்படை நோக்கம் என்பது, அசலான நோக்கம் என்பது மக்களை பிளவுபடுத்துவது. தொடக்கத்திலிருந்தே, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே அவங்க நோக்கம் என்ன, மக்களை பிளவுபடுத்துவது, முஸ்லீம்களை தனிமைப்படுத்துவது. முத்தலாக், யாரும் கேட்கல முத்தலாக் சட்டத்தை முத்தலாக் கொண்டு வந்தாங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கினாங்க. முஸ்லீம்களுக்கு நாங்கள் காமன் சிவில் கோட் கொண்டு வரோன்றாங்க. மதரசாக்களை நாங்கள் வந்து நவீனப்படுத்துறோம் அப்படிங்கிற பேர்ல மதரசாக்கள் இன்னைக்கு ராமாயணத்தை கற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகள் இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் போன்ற நாடுகள்ல போன்ற மாநிலங்கள்ல நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த உமீது என்று சொல்லப்படக்கூடிய இந்த சட்ட திருத்தத்தினுடைய நோக்கம் அவர்கள் சொல்வதை போல முஸ்லீம்களுடைய நிலையை மேம்படுத்துவதற்கானது அல்ல, முஸ்லீம்களை அதிகாரப்படுத்துவது அல்ல, முஸ்லீம்களுடைய அந்த வக்ஃபு வக்ஃபு கமிட்டியை சீர்படுத்துவது அல்ல. மாறாக முஸ்லீம்களுடைய சட்டபூர்வமான உரிமைகளை பறிக்க வேண்டும், முஸ்லீம்களை தனிமைப்படுத்த வேண்டும், முஸ்லீம்களுடைய நிலங்களை ஆக்கிரமிக்க வேண்டும், முஸ்லீம்களுக்கு மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்த வேண்டும். எப்படி பிளவுகளை ஏற்படுத்துறாங்க நம்ம செய்தித்தாள்கள்ல பார்க்கிறோம். இங்க ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் உசுரை கொடுத்து இந்த சட்டத்தை எதிர்த்து போராடி கொண்டிருக்கும் போது ஒரு சில சின்ன குழுக்கள், வியாபாரம் மட்டுமே முக்கியமாக கொண்ட குழுக்கள் அல்ல ஒரு சில கோடாரி கொம்புகள், அவர்களை உடனே அவங்க போய் சந்திச்சு முஸ்லீம்களை என்ன பண்றாங்க, வக்ஃபு சட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. முஸ்லீம் விதவைகளுடைய கண்ணீர் தான் இந்த வக்ஃபு சட்டத்தை ஏற்றுமாறு என்னை தூண்டியது என்று முதலை கண்ணீர் வடிக்கக்கூடிய நபர்களை நாம் தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப நாம என்ன செய்யணும்? நாம இதற்காக மனம் தளர்ந்து விட வேண்டாம். அல்லாஹ் ரொம்ப தெளிவா சொல்றான் குர்ஆன்ல, அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்தான். திண்ணமாக சூழ்ச்சி செய்பவரில் அல்லாஹ் மிக்க மேலானவன். இதற்கு முன்னால் என்னென்னோ சூழ்ச்சிகள் செய்தாங்க.
மறைந்த மௌலானா அபுல் ஹசன் அலி அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த உலகத்துல இஸ்லாமிய மார்க்கத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட சூழ்ச்சிகளைப் போல வேற ஒரு மார்க்கத்துக்கு எதிராக சூழ்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அந்த மார்க்கம் இருந்த இடம் தெரியாமல் போயிருக்கும், அந்த மார்க்கம் இருந்த இடம் மறைந்து போய் புல் பூண்டுகள் முளைத்திருக்கும் என்று சொன்னார்கள். இந்த இஸ்லாம் இன்றைக்கு தாக்குதலை சந்திக்கவில்லை. செங்கிஸ்கான்லேருந்து, அதற்கு முன்னால் வந்த முகலாயர்களிலிருந்து, அதற்கு முன்னால் வந்த மங்கோலியர்களிலிருந்து, இன்னும் பாத்திமியாக்களிலிருந்து இஸ்லாம் பல சிக்கல்களை, பல சவால்களை, பிறவுன்களை, நம்ரூதுகளை எல்லாம் சந்தித்து வளர்ந்த மார்க்கம் தான் இஸ்லாம். ஆனால் நிச்சயமாக இதையும் நாம் வெல்ல முடியும். எப்படி வெல்ல முடியும்னா சரியான திட்டமிடலை கொண்டு நாம் வெல்ல முடியும். இவர்கள் இந்த சட்டத்தை கொண்டு நாட்டை பிளவுபடுத்த நினைத்தார்கள். ஆனால் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையினால பல இடங்களில் முஸ்லீம்கள் அல்லாதவர்களும் முஸ்லீம்கள் அல்லாதவர்களும் கேள்வி கேட்கிறாங்க, உனக்கு என்ன திடீர்னு முஸ்லீம்கள் மேல அக்கறை, உனக்கு என்ன முஸ்லீம்கள் மேல எவ்வளவு அக்கறை அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அசாதாரணமான முறையில் அவர்களை ஒன்றுபடுத்தி வைக்கிறார்கள். இன்னைக்கு முஸ்லீம்கள், அது ஜமாத்துல் உலமாவாக இருக்கட்டும், இல்லை முஸ்லீம் அமைப்புகளாக இருக்கட்டும், இந்த முஸ்லீம் அமைப்புகள் நடத்தக்கூடிய மிகப்பெரிய மாநாடுகள்ல, வக்ஃபு சட்ட திருத்த எதிர்ப்பு மாநாடுகள்ல முஸ்லீம் தலைவர்களை விட அதிகமா யார் பேசுறா? பிற மதத்தினுடைய எதிர்கட்சிகளுடைய தலைவர்கள் தான் பேசுறாங்க. அப்படின்னா என்னன்னா அவங்களுக்கு தெரிந்திருக்கிறது, இது முஸ்லீம் உம்மத்தினுடைய முஸ்லீம் சமூகத்தினுடைய நன்மைக்காக கொண்டு வரப்படவில்லை. அப்ப இதை வந்து தலைவர்களோடு நிறுத்திக் கொள்ளாமல் மக்களிடத்தில் இதை எடுத்து சொல்ல வேண்டும். மக்களிடத்துல இன்னைக்கு எங்களுக்கு வந்தது நாளைக்கு உங்களுக்கு வரும், நாளைக்கு இன்னைக்கு நீங்க அமைதியாக இருந்தால் இதனுடைய விளைவுகளை நாளைக்கு நீங்களும் சேர்த்து தான் சந்திக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களிடத்துல சரியான பிரச்சாரத்தை செய்து மக்களை ஒற்றுமைப்படுத்தி இந்த நாட்டுடைய சட்டத்தை, இந்த நாட்டில் அரசியல் சாசன சட்டம் தான் உயர்தரமானது, அரசியல் சாசன சட்டம் தான் உயிர்ப்புள்ளது என்பதை பொதுமக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டிய நிலைக்கு நாம் இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அப்ப இவங்க சொல்லக்கூடிய இந்த சூழ்ச்சி நடவடிக்கைகளை நாம் எவ்வாறு எதிர்கொள்ளணும்னா, வக்ஃப், இனி வக்ஃபை வச்சு தான் சூழ்ச்சி செய்யறாங்க. அந்த வக்ஃபை வச்சே பாத்தீங்கன்னா வக்ஃபு டபிள்யூ அப்படின்னா வேக்கம். இன்னைக்கு நம்ம விழித்தெழ வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கிறோம். முஸ்லீம் சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, அதுவும் தென்னிந்தியாவை விட வட இந்தியாவில் ரொம்ப மோசம். எவ்வளவு சூழ்ச்சிகள் நடந்தாலும், நமக்கு எதிராக எவ்வளவு திட்டங்கள் தீட்டப்பட்டாலும், நமக்கு எதிராக எவ்வளவு சூழ்ச்சி வலைகள் பின்னப்பட்டாலும், எனக்கு என்ன, எனக்கு நேரடியாக எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லை நான் பாட்டு தொழுவ போறேன், நான் பாட்டு நோன்பு வைக்கிறேன், நான் பாட்டு ஜக்காத்து கொடுக்குறேன், நான் ஹஜ்ஜு செய்யறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வரல. இப்ப அதுக்கு பிரச்சனை வந்துருச்சு. ஹஜ்ஜுக்கு போறவங்களுக்குமே இப்ப சிக்கல் வந்து போச்சு. போனா தங்க முடியுமா தங்க முடியாதா அப்படிங்கிற அளவுக்கு வந்து போச்சு. நம்ம தொழுது கொண்டிருந்த பள்ளிவாசல் நம்மளுடைய கண் முன்னாலேயே தகர்க்கப்பட்டுச்சு. இப்படி அத்தனையும் தகர்க்கப்பட்ட பிறகும் நம்ம வானத்துக்கு மேல உள்ளது பூமிக்கு கீழ் உள்ளது மட்டும்தான் பேசுவோம். சமூகம் அவதிப்படும் போது, சமூகம் துன்புறும் போது சமூகம் கஷ்டப்படுத்தப்படும் போது நாம் எதையும் கண்டுகொள்ள மாட்டோம், எல்லாம் அல்லாஹ்ட்ட விட்டுருவோம் அப்படின்னா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது இஸ்லாத்துடைய வழிமுறை அல்ல. இஸ்லாத்துல வந்து எல்லா நபிமார்களும் தௌஹீதை எடுத்து சொன்னதோடு சமூக தீமைகளை எதிர்த்து போராடி இருக்கிறார்கள். அதாவது ஓரின சேர்க்கையை எதிர்த்து, அளவு நெறிமுறையில மோசடி செய்வதை எதிர்த்து, மக்களுக்கு மத்தியில் மூட நம்பிக்கைகளை எதிர்த்து எல்லா நபிமார்களும் பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு இஸ்லாத்தின் பெயராலே இயங்கக்கூடிய பலர் எதை பத்தி நாங்கள் கண்டுக்க வேணாம், நாங்கள் பள்ளிவாசல் போவோம், தொழுவோம், நோன்பு வைப்போம், திக்ர் செய்வோம், எங்களோட நிறுத்திக் கொள்வோம் என்று சொல்வது இஸ்லாமிய வழிமுறை அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போதாவது நாம் வீட்டை விட்டு வெளியே வருவதற்கு முயற்சிக்க வேண்டும். நமக்கு மத்தியில் ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கலாம், நமக்கு மத்தியில ஆயிரம் சின்ன சின்ன ஃபிக்கு ரீதியான சண்டை சச்சரவுகள் இருக்கலாம். அதை பேசுவதற்கான நேரம் இதுவல்ல. எந்த அமைப்பு ஜமாத் உலமா ஏற்பாடு பண்ணுதா, இல்ல அரசியல் அமைப்புகள் ஏற்பாடு பண்ணுதா, சமூக அமைப்புகள் ஏற்பாடு பண்ணுதா, ஊர் அமைப்புகள் ஏற்பாடு பண்ணுதா, எந்த அமைப்பு ஏற்பாடு செய்தாலும் உங்களால் முடிந்தால் அந்த நிகழ்ச்சிகளை என்ன பண்ணுங்க, கலந்து கொள்ளுங்கள். கருப்பு கொடி ஆர்ப்பாட்டமா, இல்ல பொதுக்கூட்டமா, கண்டன ஆர்ப்பாட்டமா, எந்த ஒரு வகையான ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் அதை செய்யுங்கள். ஏன்னா நம்ம கண் முன்னாடி அவ்வளவு அநீதிகள் நடத்தும் நடந்து கொண்டிருக்கும் போது மௌனமாக இருப்பவர்களை வரலாறு மன்னிக்காது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். என வக்ஃபு சட்டத்தினுடைய பிரச்சனைகளை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். இரண்டாவது, நம்ம வந்து ஏ ஆக்ஷன், செயல்பட வேண்டும். என்னென்ன செயல்படணும்? இன்னைக்கு இந்தியாவில் முஸ்லீம்களை ஒன்றுபடுத்தக்கூடிய All India Muslim Personal Law Board, அகில இந்திய முனி முஸ்லீம் தனியார் சட்ட வாரியம் இருக்கு. அவங்க என்னென்ன நடவடிக்கைகள்லாம் செய்ய சொல்கிறார்களோ அத்துணை நடவடிக்கைகளையும் இருபது கோடி முஸ்லீம்களும் ஒன்றாக இருந்து ஒரே குரலில் நாம் செய்தால் நிச்சயமாக இந்த சட்ட திருத்தத்தை பின்வாங்க செய்ய முடியும். நாம இந்தியாவில் பார்க்கணும் இல்லையா, அதாவது வேளாண் சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அந்த வேளாண் சட்டங்களுக்கு எதிராக சீக்கிய விவசாயிகள் தலைநகரை முற்றுகையிட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். கடைசியில் என்னாச்சு? நாங்கள் எதையும் வாபஸ் வாங்க மாட்டோம் என்று சொன்னவர்களை வாபஸ் வாங்க வைத்தது மக்கள் சக்தி. அப்ப அவர்களால் முடியக்கூடிய ஒன்றை நம்மாலும் முடியும் என்பதை நாம் என்ன பண்ணோம், புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வக்ஃபுல வரக்கூடிய கியூ அப்படிங்கிறது கொஸ்டின், நம்ம கேள்வி கேட்க வேண்டும். மக்களவையில பார்த்தோம், மாநிலங்களவையில பார்த்தோம், எல்லா எதிர்கட்சி உறுப்பினர்களும் கேள்வி எழுப்பினார்கள். உச்ச நீதிமன்றத்தில் பார்த்தோம், சுப்ரீம் கோர்ட் வந்து அரசாங்கத்திலே கேள்வி எழுப்பியது. நீங்க வந்து வக்ஃபு போர்டுல நான் முஸ்லீம்ஸ் மெம்பராக்குறீங்க, திருப்பதி தேவஸ்தானத்துல முஸ்லீம்களை நீங்க உறுப்பினர்களாக சேர்ப்பீர்களா என்று கேட்ட போது அவங்கள்ட்ட பதில் சொல்றதுக்கு எதுவும் இல்லை. அப்ப இதையெல்லாம் மக்களிடத்து நாம் எடுத்து சொல்லணும். முஸ்லீம் வக்ஃபு வாரியத்துல முஸ்லீம் அல்லாதவர்களை கொண்டு வாங்கன்னு சொல்றீங்க, வரவேற்கிறோம். அப்ப திருப்பதி தேவஸ்தானத்துல இல்ல உள்ளூர் கோயில் நிர்வாகங்கள்ல இந்துக்கள் அல்லாதவர்கள் வருவதை நீங்க அனுமதிப்பீர்களான்னு கேட்டா அப்ப புரியும். அப்ப இந்த வக்ஃபு சட்டம் என்பது அநீதியானது என்பதை ஊடகங்களுக்கு மத்தியில சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடியவர்கள் பகிரங்கப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அடுத்து இறுதியாக இப்போது அவர்கள் ஒரு நேரட்டிவ் கட்டமைச்சிருக்கிறாங்க. என்ன நேரட்டிவ் அப்படின்னா, இந்த வக்ஃபு சட்டம் என்பது முஸ்லீம்களுடைய நலனுக்கானது, அது இல்லை, இது முஸ்லீம்களுடைய நிலங்களை அபகரிக்கக்கூடியது என்பதை நாம் நிச்சயமாக என்ன பண்ணணும், மக்களிடத்துல எடுத்துச் சொல்வதன் மூலமாக, மக்களிடத்துல கொண்டு சொல்வதன் மூலமாக நாம் வந்து நிச்சயமாக இந்த விவாதத்தை திசை மாற்ற முடியும். நாம் அந்த பெரும்பாலும் என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, எல்லாரையும் ஒரு முன்முடிவோடு அணுகிறோம். நாம பேசி என்ன ஆக போகுது, நாம போராடி என்ன ஆக போகுது, நம்ம எடுத்து சொல்லி என்ன ஆக போகுது. எப்போதும் உலக வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா நூறு பெர்சன்ட் மக்கள் இருக்கிறாங்கன்னா தொண்ணூறு பெர்சன்ட் மக்கள் அமைதியாகத்தான் இருப்பார்கள். ஒரு ஐந்து பெர்சன்ட் மக்கள் தான் நன்மைக்காக போராடுவார்கள், ஐந்து பெர்சன்ட் மக்கள் தீமைக்காக போராடுவார்கள். இப்ப இந்த அஞ்சு அஞ்சு இருக்கு இல்லையா, நன்மைக்காக போராடுபவர்கள் அவர்களுடைய குரல் வேகமாக இருந்தால், அவர்கள் வேகமாக செயல்பட்டால் இந்த தொண்ணூறு பெர்சன்ட் ஆட்டு மந்தைகளாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களை நோக்கி போவார்கள். நன்மைக்காக போராடுபவர்கள் அமைதியாக இருந்து விட்டால் தீமைக்காக போராடுபவர்களின் பக்கம் எல்லா மக்களும் சாய்ந்து விடுவார்கள். அதனால்தான் ஒரு அறிஞர் சொன்னாரு, உண்மையிலேயே மிகப்பெரிய துரோகம் எது தெரியுமா? நன்மை செய்யாமல் இருப்பது. அதாவது தீமை செய்வது மட்டும் துரோகம் அல்ல, நன்மை செய்ய வேண்டிய நேரத்தில் நன்மை செய்யாமல் இருப்பதும் துரோகம் தான். உண்மையை பேச வேண்டிய நேரத்தில், சத்தியத்தை சொல்ல வேண்டிய நேரத்தில் மௌனமாக இருப்பதும் நாம் செய்யக்கூடிய துரோகம் தான் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொண்டு மக்களுக்கு மத்தியில இந்த அரசு எதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது என்ற உண்மையை பொதுமக்களுடைய என்னென்ன வழிகள்ல நீங்க வந்து கருத்தரங்கள் ஏற்பாடு பண்ணலாம், நீங்க வந்து பொதுக்கூட்டங்கள் ஏற்பாடு பண்ணலாம், கருப்பு கொடி ஆர்ப்பாட்டங்கள் பண்ணலாம், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் பண்ணலாம், நோட்டீஸ் வெளியிட்டு மக்களுக்கு மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம். இந்த மாதிரி என்னென்ன வகையெல்லாம் முடியுமோ அப்படி மக்களிடத்துல எப்போதும் ஒரு பேசு பொருளாக எப்ப பார்த்தாலும் இந்த வக்ஃபு சட்டத்தை நம்ம மறந்துடக்கூடாது. இப்ப பாபர் மஸ்ஜித் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், பாபர் மஸ்ஜித் பற்றி பேசிக்கொண்டே இருந்தோம். அங்க ஒரு ராமர் கோயில் கட்டியவுடன் நாம் பாபர் மஸ்ஜிதை பற்றி பேசுவதை கிட்டத்தட்ட மறந்து விட்டோம். எப்பயாவது ஒருத்தர் பேசக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி இல்லாம இது என்ன பண்ணணும், நாம் எப்போதும் இதை ஒரு பேசு பொருளாக வைத்திருக்க வேண்டும். வரக்கூடிய ஒன்னாம் தேதி கூட கோட்டக்குப்பத்தில் அதாவது வித அறிஞர்கள் பலர் ஒன்று கூடி வக்ஃபு சட்டத்தினுடைய பல்வேறு கூறுகளை மக்கள்கிட்ட ஒரு செய்தியாக எடுத்து சொல்லக்கூடிய முயற்சிகளை நாம் மேற்கொள்ளணும். ரெண்டாவது முக்கியமாக சட்ட போராட்டம். அல்லாஹ்வுடைய கிருபையால இன்னைக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல முஸ்லீம் அமைப்புகள், முஸ்லீம் அல்லாத அமைப்புகள் இந்த சட்டத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இருக்கிறாங்க. அந்த வழக்கினுடைய தன்மையை பொறுத்து தான் இன்னைக்கு ஒரு இடைக்கால தீர்வு என்பது கிடைத்திருக்கிறது. இடைக்கால தீர்வு என்பது இடைக்காலம் தான்.
இது நிரந்தரமான தீர்வாக மாற வேண்டும் என்றால் சட்ட சட்ட போராட்டத்தை எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டு விடாமல் கடைசி வரைக்கும் போராடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சட்ட போராட்டத்தை தாண்டி இது அரசியல் ரீதியாக இன்றைக்கு அவர்களை அவர்களுடைய கூட்டணி கட்சிகளை மக்களிடத்தில் தனிமைப்படுத்த வேண்டும். இந்த சட்டத்தை ஆதரிப்பதன் மூலமாக மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்காது என்ற உண்மை அவர்களுக்கு உணர்த்தப்பட வேண்டும். அவர்கள் இந்த கொடிய அரசுக்கு அளிக்கக்கூடிய ஆதரவை திரும்ப பெறக்கூடிய அளவுக்கு, அல்லது இந்த அரசே மக்களுடைய செல்வாக்கிற்கு எப்படி சீக்கியர்களுடைய அந்த போராட்டத்துக்கு பணிந்து சட்டத்தை வாபஸ் வாங்கினார்களோ அப்படி வாபஸ் வாங்கக்கூடிய அளவுக்கு அரசியல் ரீதியான அழுத்தத்தை முஸ்லிம் சமூகம் கொடுக்க வேண்டும். அதை விட ஒரு முக்கியமான விஷயம், அவங்க வக்ஃபு சட்டத்தை கொண்டு வந்து எந்தெந்த வக்ஃபு சொத்துக்கள்லாம் சட்ட பிரச்சனைகள் இருக்கோ, எது எதெல்லாம் கோர்ட்ல இருக்கோ, எதெல்லாம் கேஸ் இருக்கோ அதை கபலீகரம் செய்ய நினைக்கிறாங்க. உண்மைதான். ஆனா அது அல்லாத நிறைய வக்ஃபு சொத்துக்கள் இருக்குல்ல, குறைந்தபட்சம் இனிமேலாவது நம்முடைய மஹல்லால நம்முடைய மாவட்டத்தில் என்னென்ன வக்ஃபு சொத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத அந்த மஹல்லாவை சார்ந்த மாவட்டத்தை சார்ந்த முஸ்லீம் அமைப்புகள் ஒரு ஒன்றுபட்ட ஒரு குழுவாக அமைத்து அந்த வக்ஃபு சொத்துக்களை பட்டியலிட்டு அந்த வக்ஃபு சொத்துக்களை என்ன பண்ணணும், அதை வந்து அரசை அணுகி அரசை சொல்லி அதை ஆவணப்படுத்தி அதை கண்கொத்தி பாம்பாக பாதுகாக்கக்கூடிய பணியை முஸ்லீம்கள் செய்ய வேண்டும். அதே போல எப்படி நம்ம எல்லா விஷயங்களையும் எல்லா இப்போ நம்ம மத்தியில பல அமைப்புகள் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் எல்லா அமைப்புகளை தாண்டி ஒரு ஒன்றுபட்டு செயல்படுகிறோமோ அதே போல இந்த வக்ஃபுக்கு என்று ஒரு ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படிங்கிற அடிப்படையில ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு மஹல்லாக்களிலும் அதற்கான குழுக்கள் செயல்பட வேண்டும். இப்படி நாம நிச்சயமாக ஒன்றுபட்டு சட்ட போராட்டத்தின் மூலமாக, மக்களிடத்துல கருத்துக்களை உருவாக்குவதன் மூலமாக, அரசியல் ரீதியான அழுத்தங்கள் கொடுப்பதன் மூலமாக நாம் செய்யும் போது இதோடு முக்கியமா அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்ய வேண்டும். ஏன்னா அல்லாஹ் நாடிய ஒன்றை தவிர இந்த உலகத்தில் கூட அத்தனை சக்திகள் ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் நாடாவிட்டால் அது நடக்கவே நடக்காது. அதே சமயத்தில் அல்லாஹ் நாடுல நாம எல்லா நாடுனா கூட ஒரு விஷயம் நடக்காது, நடக்கும் என்பதை முஸ்லீம்களாகிய நாம் தெளிவாக உணர்ந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் அதிகமாக அல்லாஹ்விடத்துல தொழுது துவா கேட்கக்கூடிய மக்களாக இந்த சட்டம் திரும்ப பெற வேண்டும். முஸ்லீம்களுக்கு குறைந்தபட்சம் இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக ஒரு அரசியல் தெளிவு பெற்று முஸ்லீம்கள் இனிமேலாவது மார்க்கத்தை பேணுவதில், இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதில், இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை கொண்டு இதற்கு ஒண்ணுமே பண்ணல, இனிமேலாவது இந்த வக்ஃபு சொத்துக்களை கொண்டு இந்த சமூகம் பயனடையக்கூடிய விதத்துல நடவடிக்கை கொடுக்கிற மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்குவானாக என்று துவா செய்தவனாக, துவா செய்ய தூண்டியவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். யார் சுன்னத்துடைய